இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மன் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. இந்த மேச ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்குனாலும் தோல்வி அப்படின்னு வரவே வராது. ஏன்னா இவங்க இறங்குறதுக்கு முன்னாடியே அதை வச்சு பல கோணங்கள்ல ஆராய்ச்சி பண்ணி நம்மளால் இது செய்ய முடியும் அப்படின்னா தான் அந்த விஷயத்தில் இறங்குவாங்களே. அதே மாதிரி நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க, தன்னுடைய உறவுகளுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க, உறவுங்க தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அடித்து சொல்லக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உறவுங்க கூட இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும். நிறைய உறவுகள் நம்மளுடைய வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பர்கள் ஒரு கூட்டு குடும்பமாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. தனி குடும்பத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது மற்ற அமாவாசைகளை காட்டிலும் ஒரு சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் பெரும்பாலும் பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நேரடியாக பித்ருக்களுக்கு சென்றடையும். அது நேரடியாக அப்படியே மகாவிஷ்ணுவுக்கு சென்றடையும். அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். அதை கரெக்டாக செய்யலை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இந்த பித்ரு தானம் கொடுக்கறது, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் முறையாக செய்யணும். முறையில்லாமல் செஞ்சோம் அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் நமக்கே வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் ஏதாவது உடல் நலத்தில் பாதிப்பு அல்லது குடும்ப வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை. பெரும்பாலும் இந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முன்னோர்களுடைய ஆசி இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி முன்னோர்களுடைய ஆசி வேணும் அப்படின்னா அமாவாசை தோறும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. குறிப்பாக எல்லா அமாவாசையிலையும் கொடுக்க முடியலனா கூட இந்த ஆடி அமாவாசையில் வந்து நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, எள் தண்ணி கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவரை இறந்த மனைவிமார்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி மனைவியை இழந்த கணவன்மார்கள் கொடுக்கலாம். இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய மகன்கள் கொடுக்கலாம். மனைவிமார்கள் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடாது. சுமங்கலியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் அமாவாசை நாட்களில் விரதமும் இருக்கக்கூடாது. அமாவாசை நாட்களில் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் பித்ருக்களுக்கு வேண்டிய அந்த உணவுகளை தயார் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது கோயில்களுக்கு போய் உணவு தானம் வழங்கிட்டு வரலாம். வீட்டில் அவங்களுடைய பித்ருக்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தீபம் போட்டுட்டு படையல் போட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் ஏதாவது தானம் கொடுத்துட்டு வாங்க. உணவு தானம் உங்களால் முடிந்தது அப்படின்னா உணவு தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்கிற அந்த நீங்கள் செய்கிற அந்த உணவு தானம் நேரடியாக அவங்கள போய் சேரு சேரும். அதே மாதிரி கோமாதாவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அந்த புண்ணியம் அவங்கள போய் நேரடியாக சேரும். சரி, இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. சில இடங்கள்லாம் சவால் விட்டுட்டு வந்துடுவீங்க, நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த சவாலெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். ஆனால் போராடி வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. காத்திருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பதவி மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்துலேயும் கூட நல்ல லாபம் கிடைக்கும். பணவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடுமையாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். இந்த உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களில் ரொம்ப கஷ்டமாக உழைச்சிருப்பீங்க, ஆனால் அதற்கான பலன் கிடைச்சிருக்காது. வேலை தொண்ணூறு மடங்கு இருக்குன்னா பத்து பர்சன்ட் தான் உங்களுக்கு வருமானமே வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, உறவுகளால் இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பிள்ளைங்க மூலியமாக கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சக வியாபாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்வு நக நடக்கும். அதே மாதிரி திருவிழா போன்ற நிகழ்வில் இந்த காலகட்டத்தில் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கணவன் மனைவி இடையே அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு உற்சாகத்தை எதிர்பார்க்கலாம். மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம். அனுசரித்து போகும்போது குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு உற்சாகம் இதெல்லாம் இருக்கும். அனுசரணை இல்லாமல் அதிரடியாக நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. பிள்ளைங்களுடைய மேல் படிப்புக்காக ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பாலும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். முடிந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஆடி பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வரக்கூடிய மாதம். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கடன் வாங்காமல் இருங்க. மேசராசின்னு இல்லை, பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்குறத தவிர்க்கணும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ஏதாவது புதிதாக தொழில் தொடங்குறீங்க, ஏதாவது புதிதாக முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக முதலீடு செய்யுங்க. நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் மிகுந்த ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் தான். மற்றபடி நீங்கள் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு செலவுகளும் கூடவே வரும். மற்றபடி இது ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பன்னிரெண்டில் சனி இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அப்படி ஏதாவது சிக்கல் வந்துச்சுன்னா அதை அதற்கேற்ற மாதிரி ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வருமானமும் வரக்கூடிய யோகம் இருக்குது. எந்த விஷயத்தில் அந்த மேஷராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உறவினர்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத பெண்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிதி சம்பந்தமான விஷயத்தில் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரியவங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னா கூட ஏதாவது ஒரு புதிய நபரை நம்பி பணம் கொடுக்கறது, ஏதாவது எதை சின்ன சின்ன நிதி சம்மந்தமான சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுடைய அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மேஷ ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்த வரையிலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது செஞ்சிருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நினைத்த வேலையை கூட கரெக்டாக செய்து முடிப்பீங்க. பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நவீன பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். என்ன ஒன்று, ஒரு சில டைமில் நம்ம கரெக்டாக செயல்படுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பயம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குரு பகவானுடைய பார்வை ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மன் வழிபாடை இந்த மாதத்தில் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இது ஒரு பீடை மாதம் அப்படின்னு பெரும்பாலும் தவறுதலாக நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பீட மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்கிற விஷயம் எல்லாமே பெருகி வரும். செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.